அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய channel Safa craft and tailoring. இந்த சேனலில் கிராஃப்ட் மற்றும் Tailoring சம்மந்தமான யூஸ்ஃபுல் வீடியோக்கள் அப்லோட் செய்கிறோம். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்களுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம பூனம் சேரீ லைட் வெயிட்டான சேரீ எப்படி ஓரம் அடிக்கிறது என்கிறத பார்ப்போம். சேலையோட ஓரம் கிராஸாக இருந்தால் கிராஸை லேசாக கட் பண்ணி வெட்டிக்கோங்க. சேலையோட ஓரத்தை ரெண்டாக மடித்து கொள்ளுங்க. இது போல் சேலையோட எட்ஜில் சிறிதாக ரெண்டு தையல் போடுங்க. அப்போ தான் நூல் பிரியாமல் இருக்கும். கையை வச்சு நல்லா பிடிச்சிருங்க. தையல் மடிப்பை விட்டு இறங்காமல் தைங்க. நம்ம தைக்கும்போது ஒரு கையை வச்சு லேசாக பின்னாடி இழுத்துக்கிட்டு இன்னொரு கையை வச்சு லேசாக முன்னாடி தள்ளணும். இதுபோல் நீங்கள் இப்போ தான் தைத்து பழகுறீங்கன்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஓரம் அடிக்கும்போது சுருண்டு சுருண்டு வர இப்படிலாம் வராமல் நல்லா நீட்டாக அழகாக தைக்கணும்னா இதை போல் பார்த்து தைங்க. நம்ம எப்போவுமே அவசரமாக தைச்சோம்னா எப்போவுமே தையல் ஒழுங்காக வராது. நம்ம எதை தைத்தாலும் பொறுமையாக ஒழுங்காக கையை வச்சு பிடிச்சு ஒழுங்காக அமைதியாக தைச்சாதான் தையல் ஒழுங்காலும் அழகான தையலாக வரும். நம்ம சேலை ஓரம் அடிக்க தெரிஞ்சால் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கூட சம்பாதிக்கலாம் வீட்டில் இருந்தே ஈஸியாகவே. எந்த வேலையும் நம்ம பர்ஃபெக்டாக அழகாக செய்து கொடுத்தோம்னா கஸ்டமர் நம்ம வீடு தேடி வந்து நம்மளுக்கு தைக்க தருவாங்க. நம்மளுடைய தையல் நீட்டாகவும் அழகாகவும் இருந்தால் நம்மளுக்கு கஸ்டமர் தானாகவே வருவாங்க. நம்ம தைக்கும்போது முந்தானோட எண்டில் முன்ன பின்ன இல்லாமல் ஈவனாக இந்த மாதிரி அழகாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம தைத்தது ஒழுங்கான தையல், கரெக்டான தையல். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக அழகாக தைத்திருக்குன்னு. இது போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும்னா எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங் ஆளுங்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.